தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ visvakarama சித்தி vinayagar ஆலயத்தில் moolavar மற்றும் உற்சவருக்கு சிறப்பு abishekam. சித்திரை மாத சங்கடஹர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பல்வேறு கணபதி ஆலயங்களில் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்ற நிலையில் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ visvakarama சித்தி vinayagar ஆலயத்தில் சித்திரை மாத சங்கடஹர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு moolavar கணபதிக்கும் உற்சவர் கணபதிக்கும் எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு abishekam நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக moolavar கணபதிக்கும் உற்சவர் கணபதிக்கும் பட்டாடை உடுத்தி வண்ணமாலை அணிவித்த பிறகு சாமிக்கு தூய தீபங்கள் காட்டப்பட்டு நைவேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூரம் ஆனாத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. karur தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ visvakarama சித்தி vinayagar ஆலயத்தில் நடைபெற்ற சங்கடஹர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலய தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய சிவாச்சாரியார் வசந்த கர்மா சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருந்தார்.